ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நானுமே ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், ஜஸ்ட் டூ மினிட்ஸ். மேடையில் இருக்கிற எல்லா பெரியவர்களுக்கு வணக்கம் அண்ட் மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேர்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ என்னோட ஆஹ், எப்படி சொல்கிறது, ரசிகர் மன்ற தலைவர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க உதய் சாரை. So thank you so much. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் ஏன்னா இந்த படம் ஆஹ் ஆரம்பிச்சதே வந்து நாங்கள் எப்படி இருந்ததுன்னா, சரி ஓகே ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் சத்தியமாக இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது இது சின்ன படம் கிடையாது, இது பெரிய படம்னு. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே சார் கிட்ட கொஞ்சம் ரெமுனரேஷன் அதிகமாக கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து பேமெண்ட்ஸில் லாக் இருக்கும், இல்லைன்னா பேமெண்ட்ஸ் கொடுக்காம ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில். எனக்கே கூட நடந்திருக்கு. பட் இந்த சார் எப்படி, நம்ம மூர்த்தி சார் எப்படின்னா, வாமா இங்க அப்படின்னு சொல்லி கடைசி நாள் ஷூட்டிங் முடியும் போது முழு அமௌண்ட்டை கிளியர் பண்ணி எனக்கு அனுப்புன ஒரு பெரிய ப்ரொடியூசர் இவங்க. சத்தியமாக அதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா மனமார்ந்து நீ வந்து நல்லா நடிச்சிருக்கேம்மா, இந்த அம்மா உன்னோட ரெமுனரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அனுப்பியிருக்கீங்க. யாருமே இதை பண்ணலை எனக்கு. So thank you so much for that. வெறும் ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, ஒரு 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 நாள் நம்ம ஷூட்டிங்குக்கு போனோன்னா ஒரு பத்து வாட்டி கேட்பாங்க, சாப்பிட்டீங்களாமா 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 அப்படின்னு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, நான் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, அசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க எடுத்துக்கிற அந்த கேருக்காகவே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக நடக்கும் சார். இது உங்கள் நல்ல மனசுக்காகவே இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும். விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிஜியாக இருக்கட்டும், அண்ட் மெயின் இந்த படத்தில் புத்தர் பற்றி அவங்க சொல்லியிருக்கிற அந்த மைன்யூட்டான ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதுதான் அந்த படத்தோ இந்த நைன்டி நைன் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படிங்கிற படத்தோட வெற்றிக்கு அது ஒரு பெரிய பாகமாக இருக்கும். ஸோ இதில் நான் வந்து பேயாக நடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நார்மலான பொண்ணு தான், அப்பப்போ கொஞ்சம் பேய் வரும், கோவம் வர்ற மாதிரி தான் அப்பப்போ பேய் வரும். ஸோ அது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், யாருக்குமே அதை நடிக்கிற மாதிரி தெரியாது. எப்படி நான் கோவப்பட்டா இருப்பேனோ அந்த மாதிரி தான் இருக்கும் இதில். ஸோ அதை நல்லா சூப்பராக என்கரேஜ் பண்ணியிருக்காங்க நம்ம கேமராமேன் சார். அடிக்கடி நானும் என் கேமராமேன் சார் தான் சண்டை போட்டுட்ருப்போம்.
கேமராமேன் சார் காணோம் இப்போ. சரி, ஓகே. எப்போவுமே எங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை வந்துடும். எதர் காஸ்டியூம்காக சண்டை வந்துடும், இல்லைன்னா அவங்க வந்து ரெடி ரெடின்னு சொல்லி கூ- கூப்பிட வச்சு நிற்க வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சண்டை, ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். But sir, you have done a beautiful job sir. Songs எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்குது, அந்த சாங்ஸில் நாங்கள் இல்லையே அப்படின்னு. எஸ்பெஷலி அந்த ஐஎன்ஆர் சாங் பார்க்கும்போதெல்லாம், கருப்ப கருப்ப சாங் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப அஹ், புல்லரிக்குது. அஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த படம் அஹ், இப் இவ்வளோ அழகாக வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. So I am very happy for that. And எங்கள் ஹோல் க்ரூக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ கூட அவங்க வந்து பின்னாடி தான் இருக்காங்க. வாங்க சார், கொஞ்சம் முன்னாடி உட்காருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. Especially Ravindran sir, Raja sir, Murthy sir, நம்ம பி பிஆர்ஓ எல்லாருக்கும் thank you, thank you so much. And special, I mean, நான் நான் மறந்து போயிட்டேன், uh, Sridhar master, Sridhar master, I'm sorry, நான் ஒர்க் பண்ண முடியல உங்க கூட, but I'm really a very big fan of your work also. Thank you so much. And yeah, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நீங்கள் காத்திருந்ததுக்கு. அண்ட் இந்த படம் வந்து தியேட்டரில் போய் பாருங்கள், தியேட்டரில் விசில் அடிங்க. ஆஹ் உங்க ஆதங்கத்தை, உங்க வந்து ஹாப்பினஸ்ஸை எல்லாமே தியேட்டரில் காட்டுங்க. Thank you so much, love you all.
எல்லாருக்கும் வணக்கம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபஸ்ட்டு thanks சொல்லணும் அஹ் நம்ம எம்எஸ் சார், மூர்த்தி சாருக்கு, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படி ஒரு சாங்ஸ்லாம் பண்ணுறதுக்கு. ராஜா கேமராமேன், இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு பயங்கரமாக பலமாக அந்த சாங்ஸ் கொடுத்தாங்க. அஹ் விநாயகர் சாங் கொடுக்கும்போதே மூர்த்தி சார் சொன்னார், மாஸ்டர் இந்த பாட்டு வந்து பெரிய பாட்டு, நீங்கள் இதை பண்ணணும், இது பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொன்னார். இங்கே மேடையில் உள்ள எல்லா லெஜெண்டும், இப்போ உதய் சார் இருக்கட்டும், உதயகுமார் சார் இருக்கட்டும், நம்ம பேரரசு சார் இருக்கட்டும், அது அந்த பாட்டை சொல்லும்போது அவர் அவர் சொன்ன விஷயத்த அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. Thank you sir. இங்கே நம்ம உதயகுமார் சார்லாம் அவர்லாம் வந்து அவர் பண்ண படம் எப்படி ஒரு லெஜெண்டரி படம்லாம் ரஜினி சாருக்கெல்லாம் பண்ணிட்டு அவங்க ஒரு ரெண்டு வார்த்தை இந்த பாட்டை இதை பற்றி சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். ரொம்ப thank you sir. Perarasu sir ரொம்ப thanks. தலை தளபதி வச்சு உங்கள் பாட்டில் அந்த நேரத்தில் உலுக்கிட்டீங்க சார். அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி அந்த ரெண்டு அந்த படத்துலலாம் அப்படி இருந்தது. உங்க கூடலாம் ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும் sir. So thank you sir. இவங்கெல்லாம் அந்த சாமி பாட்டை பார்த்து இப்படி பாராட்டும் போது எனக்கு ரொம்ப thanks சொல்லணும். என்னோட டான்சர்ஸ் டீமுக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன். பின்னாடி அந்த குட்டி பசங்களாம் அந்த விநாயகர் பாட்டுக்கு ஆடி இருக்காங்க. அதனால தான் அந்த குட்டி பசங்க கத்திக்கிட்டே இருக்குங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே தேங்க்யூடா, thank you செல்லம். ஏஆர்எஸ் ஸ்டுடியோவில் மூர்த்தி சார் அவர் சொல்லணும்னா அந்த கருப்பு சாமி சாங்ல சார் அவருக்கு ப்ரொடக்ஷன் அவ்வளோ டைரக்ஷனாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷனாக, கிரியேட்டிவ் டைரக்டர் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஃபுல் மேக்கப் போட்டு அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த டைமிங்கில் சிங்க் பண்ணி அந்த சாங்கை நான் பண்ணும்போது அவரோட ஒர்க்குக்கு அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் சார். அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளே வச்சுக்கிட்டு அந்த அந்த சினிமாவை அப்படி நேசிச்சாதான் அந்த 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 கால் வலியோட அந்த பவர்ஃபுல்லாக பண்ணார் sir. Excellent sir, excellent. So இப்படி ஒரு அந்த ஒரு ஏன்னா அதோட இன்னொரு முக்கியமாக சொல்லணும், எப்போ பார்த்தாலும் கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ பாருங்க, எங்களுக்கு ஒரு கொடுத்துருக்காரு. நான் ரொம்ப முருகர் பக்தி, எனக்கு முருகரோட அந்த டாலர் போட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி sir. Thank you, thank you so much sir. எங்கள் கிட்ஸுக்கும் பார்த்தாலே அவங்க ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. இங்கேயும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே முன்னேறணுன்றத ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. Thank you sir. Trailer பார்த்தேன், rachitha அந்த டீம், அந்த காமெடி, எங்கள் ஷாம் எல்லாரும் எல்லாருமே பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த தேட்டரில் போய் நாங்கள்லாம் பார்த்து நாங்கள் இந்த கிட்ஸு எங்கள் டான்சர்ஸ் டீமோட போய்ட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். Thanks, thanks, thank you so much. Thank you, thank you.